Welcome to friends, உங்களை பீப்புள்ஸ் ட்ரீம் ப்ராப்பர்ட்டிக்கு அன்புடன் அழைக்கிறோம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வத்தலக்குண்டு தேனி பைபாஸ்லேருந்து ஒரு 3.5 கிலோமீட்டரில் லொக்கேட் இருக்கிற ப்ராப்பர்ட்டி பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸில் வந்து லொக்கேட் ஆகிருக்குங்க. தார் ரோடு பேஸில் இது வந்து பார்த்திங்கன்னா முழுக்க முழுக்க ஒரு செம்மண் பூமிங்க. விவசாயத்துக்கு ஒரு அருமையான இடம். சப்போஸ் விவசாயத்துக்கு இல்லைனாலும் பரவாயில்ல, நம்ம ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு சூப்பர் ப்ராப்பர்ட்டிங்க இது. சரிங்களா? இது மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து மொத்தம் 5.5 ஏக்கரு. ரேட்டு வந்து 18 லட்சம் சொல்கிறாங்க. சரிங்களா? இது வந்து ஃப்ரண்டேஜ் வந்து 100 அடிங்க. நல்லா தார் ரோடு பேஸில் நல்ல லொக்கேஷனில் வந்து இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா போர் எதுவும் இல்லை, சர்வீஸ் எதுவும் இல்லை. இது செம்மண் பூமிங்க இது. அதனால் ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டி. இல்லை இதை வாங்கி நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி ஃப்யூச்சரில் ஒரு மணி ஏர்ன் பண்ணலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ப்ராப்பர்ட்டி வாங்கி போடுங்க. இல்லை இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கி விவசாயம் பண்ணிக்கலாம்னா ஒரு தென்னை மரம் வைக்கிறதுக்கு ஒரு அருமையான ப்ராப்பர்ட்டிங்க. தென்னை மரம் மட்டும் இல்லை, வேறு எந்த இது வச்சாலும் உங்களுக்கு அருமையான ஒரு விவசாயத்துக்கு ஒரு அருமையான ஒன்று இருக்குங்க. இது மொத்தம் வந்து ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா 18 லட்சம் சொல்கிறாங்க. நேராக உட்காந்து பேசிக்கலாங்க. ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 டு ஒரு 120 அடிக்குள்ளே வரும் உங்களுக்கு. உங்கள் ப்ராப்பர்ட்டியை பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்ல சமுக்கமாக இருக்குது. இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா தார் ரோடு பேஸில் இருந்திருக்கு. இந்த வத்தலக்குண்டு தேனி பைபாஸ் வந்து 3.5 கிலோமீட்டரில் ஒரு கட் ரோட்டில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து இருக்குங்க. அதனால் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு எதாவது பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நான் விசிட் பண்ணி உங்கள் ப்ராப்பர்ட்டியை காமிக்கிறேன். சப்போஸ் பேசுகிறதா இருந்தால் டைரெக்டாக ஓனர்ட்ட வந்து உட்கார வச்சுன்னு பேசிக்கலாங்க. ரேட்டை வந்து நம்ம வந்து பார்கிங் பண்ணி பேசிக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் 18 லட்ச ரூபா சொல்கிறாங்க. நேராக உட்காந்து பேசிக்கலாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய செம்மண் பூமியை வந்து இருக்கிறதுனால நல்ல ஒரு விவசாயத்துக்கு அருமையான ஒரு ப்ராப்பர்ட்டிங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நேராக உட்காந்து பேசிக்கலாம். ப்ராப்பர்ட்டியை பார்த்து கன்ஃபார்ம் பண்ணி ரேட்டை பேசி.